இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ் அண்ணா கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் எதுக்குங்க சார் ஆட்சி எதுக்குங்க நீங்க சி பதவி எதுக்குங்க சார் எப்படி கேள்வி கேட்டாலும் உங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வர ஏன்னா இருந்தா தானே வரும் உங்க கிட்ட இருந்து வர பதில் சாரிமா தெரியாம நடந்துருச்சுமா இல்லனா நடக்க கூடாது நடந்துருச்சுமா சாரிமா அவ்வளவு தானே இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் சரி செஞ்சே ஆகணும் இல்லைன்னா மக்களோட மக்களா ஒன்னா நின்று உங்களை சரி செய்ய வைப்போம் டிவி கே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும் தேங்க்யூ